Hi friends, welcome to Chinnu veedu samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் மார்னிங் breakfast என்ன பண்ணேன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஈஸி ரெசிபி தான் இது. ஹெல்தி, ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். idly வித் kaara chutney ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். எப்போவுமே இட்லிங்கிறது வந்து இந்தியா ரெசிபீஸில் வந்து ரொம்ப பெஸ்ட்டு ஃபுட்டு. நம்ம idly மாவு எப்போவுமே ஒரு 6 ஹவர்ஸ்னாச்சு புளிக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஃபெர்மெண்டட் ஃபுட்டுங்கிறது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இது அரைச்சி வச்சுக்கிட்டோன்னாவே ஒரு வீக்குக்கு நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. மார்னிங் ஆஃபீஸ் கோயர்ஸ் எல்லாத்துக்குமே டக் டக்குன்னு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ idly வந்து idly தட்டில் வந்துட்டு நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம idly மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இதில் வந்து ரொம்ப ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. ஜஸ்ட் 90% மட்டும் நீங்கள் ஊற்றிக்கணும். அப்போ தான் அது வந்து ஸ்டீம் ஆகி வர்றப்ப idly ஷேப்ஸ் ரொம்ப நல்லா வரும். idly குண்டானில் பாருங்கள், தண்ணி ஊற்றின உடனே பாயில் ஆகாமல் நீங்கள் idly தட்டை வச்சிடக்கூடாது. ஏன்னா அது வந்து கல் மாதிரி வந்துடும். ரொம்ப சாஃப்ட் idly உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் வாட்டர் நல்லா பாயில் ஆகிறப்ப நீங்கள் வச்சு ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டான idly வரும். இதுக்கு ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி சட்னி உங்களுக்கு நான் சொல்கிறேன். வரமிளகாய் 8, கார்லிக் ஒரு 6, சால்ட்டு இது போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொன்று, அம்மிக்கல் அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டோம்னா கெட்டியாக கூட அரைச்சி நம்ம ட்ராவல் அந்த மாதிரி இதுக்கு 1 வீக் வரைக்கும் நமக்கு தாங்கும். அரைச்சி முடித்ததும் வானொலி வச்சு ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து கொட்டிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான சைடிஷ் தான். பாருங்கள், idly வெந்துருச்சு. எப்போவுமே idly தட்டிலேருந்து idly எடுக்கிறப்ப அவசரப்பட்டு சூடாக இருக்கிறப்பவே நம்ம எடுத்தோன்னா பாதி ஒட்டிட்டு ஒழுங்கான ஷேப்பே வராது. அதனால எப்போவுமே ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணி லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா டக்குன்னு ஷேப் ரொம்ப அழகாக வந்துடும். இந்த சட்னிக்கு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.